ஹலோ வீவர்ஸ், வாழ்க்கைன்றது வந்து ஒரு டெம்ப்ரவரி. இது வந்து தற்காலிகமான இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. குறிப்பாக வந்து சிங்கங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து குட்டியாக இருக்கக்குள்ளே வந்து மிக கம்பீரமாக இருக்கும், வேகமாக ஓடும், இரையை வந்து துரத்தும், கொல்லும், புரண்டும். அதோட கர்ஜனையே பார்த்திங்கன்னா பல கிலோமீட்டர் தூரத்துக்கு கேட்கும். அந்த கர்ஜனையில் வந்து அதை கேட்கக்கூடிய மற்ற விலங்குகள் என்ன பண்ணுன்னா அஞ்சி நடுங்கும் சிங்கத்தோட குரலை கேட்டாலே. அப்படி ஒரு கம்பீரமாக வாழ்ந்த ஒரு சிங்கங்கள் வந்து வேட்டையாடினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட இரையை வந்து தின்னது போக விட்டுட்டு போகும். அதை தான் கழுதை புலிகள்லாம் திங்கும். ஆனால் இந்த சிங்கங்கள் வந்து ஏதாவது அடிபட்டு போச்சு அப்படின்னா வந்து அதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து முழு மூச்சாக செயல்பட முடியாத இறந்து போகும். அதையும் தாண்டி நல்லா கம்பீரமாக வாழ்ந்த சிங்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதோட கடைசி காலம் வந்து மிக கொடுமையாக இருக்கும். இந்த சிங்கங்களோட இயல்பு என்னென்னா, வேட்டையாடுறப்ப என்ன பண்ணும், அந்த இரையை வந்து கொன்னதுக்கப்புறம் தான் சாப்பிடும். ஆனால் கழுதை புலிகளோட நேச்சர் என்ன அப்படின்னா உயிரோடு இருக்கக்குள்ளேயே கடிச்சு கடிச்சு தின்னுட்டு இருக்குங்க. இந்தமாரி ஒரு கொடுமையான சாவை தான் அந்த சிங்கங்கள் எவ்வளோ கம்பீரமாக வாழ்ந்தாலும் அது கண்டிப்பாக கடைசியாக சந்திக்கக்கூடிய அந்த இறுதி காலம்ன்றது வந்து மிக கொடுமையாக இருக்கும். உயிரோடு இருக்கக்குள்ளேயே பல கழுதை புலிகள் ஒன்று சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு கடிச்சு தின்னும், துடி துடிச்சு சாவும் சிங்கம். இந்தமாரி நிறைய பேரோட வாழ்க்கைகள் பார்த்தீங்க அப்படின்னா கம்பீரமான வாழ்ந்த மனிதர்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மிக உயரத்தில் இருந்த மனிதர்கள்லாம் விழுந்து போயிருக்கிறாங்க. அவர்களோட அந்த கம்பீரம், ஆணவம் எல்லாமே அழிஞ்சு தான் போயிருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ திரும்ப சொன்ன மாரி வாழ்க்கைன்றது வந்து என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது. நம்ம எல்லாம் தான் எவ்வளோ பெரிய வாழ்க்கையை வாழ்ந்தால் கூட, எவ்வளோ செல்வாக்கோட செல்வத்தோடு இருந்தால் கூட கடைசியாக நம்ம வந்து வீழ்ந்து தான் போகணும் மண்ணுக்கு. ஸோ அப்படி மண்ணுக்கு விழப்போகிற அந்த ஒரு காலம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் உண்டுன்ற ஒரு பட்சத்தில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லா மனிதர்களையும் வந்து சக மனிதர்களை வந்து அன்பாக நேசிப்போம். நேசித்து அவர்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளால் முடிந்த உதவிகளை பண்ணுவோம். அதுதான் வந்து நம்மளை வந்து வீழ்ந்தாலும் வந்து கடைசி வரைக்கும் வந்து வரலாற்றில் வந்து நினைவு கூறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். வாழ்ந்தான், கம்பீரமாக வாழ்ந்தான், அவன் இதாக இருந்தான், உச்சத்தில் இருந்தான், போனான்றதை விட யார் மனிதர்களை நேசித்து வாழ்கிறாங்களோ, மனிதர்களுக்கு உதவி பண்ணி வாழ்கிறாங்களோ அவங்க தான் வந்து காலம் கடந்தும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. மண்ணிலே அவர்கள் வீழ்ந்தால் கூட என்ன பண்ணிட்டுருக்காங்க, அவங்களோட புகழ் வந்து மங்காத ஒளி வீசிக்கிட்டு இந்த உலகம் வந்து அவங்கள எப்பயுமே நினச்சிக்கிட்டு இருக்குது. அது நிறையா தலைவர்களை நாம் சொல்லலாம். அதேமாரி ஒரு மனிதனாக நம்ம வாழ்வோம் அப்படின்றத இந்த புத்தாண்டில் வந்து ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு சக மனிதர்களை நேசிப்போம், மனிதாபிமானத்தை காப்போம். ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து அரக்கோணத்திட்ட ஒரு இளைஞன் வந்து கடுமையாக தாக்கப்பட்டான். இதெல்லாம் வந்து கேட்குறப்ப வந்து மனிதாபிமானம் வந்து இந்த உலகத்தில் வந்து போயிட்டு இருக்குது, மனிதாபிமானம் இல்லாத உலகமாக போயிட்டுருக்குது, குடி, போதைப் பொருள் இப்படின்லாம் வந்து மனிதர்கள், மனித சமுதாயம் சீரழிஞ்சிட்ருக்குது. இந்த மனிதர்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து ஒரு நிரந்தரம் இல்லை, ஒரு டெம்பரவரி தான், எல்லாமே இளமை இருக்கிறப்ப தான் ஆடுறது எல்லாமே, அப்புறமேட்டு ஒரு காலத்தில் ஒடுங்கி தான் போகணும், நம்மளுக்கும் இப்படி ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவர்களை வந்து பக்குவமாக வளர்த்துருந்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து வந்திருக்காது. ஒரு சமுதாய, இளைய சமுதாயமே என்ன இருக்காது, தரங்கட்டு போயிருக்காது, ஒரு தவறான வழிக்கு போயிருக்காது. நாம் வந்து ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பாடுபடுவோம், அன்பைய விதைப்போம்.
சக மனிதர்களை நேசிப்போம், மனிதாபிமானத்தை காப்போம் என்று இந்த 2026 புத்தாண்டில் உறுதிமொழி எடுத்து நாம் என்ன பண்ணுவோம், மனிதர்களோட மனிதர்களாக மனித நேயத்தோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவர்களுக்கும்.